நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்ற தொடர் பரப்புரை இருபத்தி ஏழாவது நாள் தெருமுனை கூட்டத்தை முன்னிட்டும் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வார்டு எண் பத்தொன்பது ஆசாரிப்பள்ளம் சந்திப்பில் நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வழக்கறிஞர் ஜே எஸ் நவீன்குமார் தலைமையில் மாநகர மாவட்ட காங்கிரசின் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கிங்ஸ்லி முன்னிலையில் நடைபெற்ற தொடர் பரப்புரை தெருமுனை கூட்டத்தில் மண்டல தலைவர்கள் ஐரின் சேகர், ஆதிராம், அமைப்புச்சாரா தொழிற்சங்க மாநில துணைத் தலைவர் ஜெயசிங், ஐஎன்டியூசி வடலி மகாலிங்கம், மாநகர மாவட்ட காங்கிரசின் துணைத் தலைவர் ஜான்சி ராணி, மாதவன் பிள்ளை, கந்தசாமி, மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் அலோசிஸ் மணி, ஜெயசிங், தேவதாஸ், ஜோன்ஸ் முத்துக்குமார், ஆசிரியர் ஜார்ஜ் எபனேசர், பள்ளிகொண்ட செல்வன், ஆறுமுகம், மகிளா காங்கிரஸ் மாநகர தலைவி சோனி விதுலா, வார்டு தலைவர்கள் விஜி, லாசர்ஸ், ராஜேஸ்வரி, கிளாட்சன், ராமகிருஷ்ணன், கெப்சி ராணி, பாபு குரூஸ், ராஜ மார்த்தாண்டன், ஹரீம், வசந்தி, சந்திரசேகர், சேவியர், சார்ஜ், சிறுபான்மையினர் அணி பாவலர் சபிக் சித்திக், கிராம கமிட்டி பயிற்சியாளர் கிங்ஸ்டன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பாக சிறப்புரை ஆற்றினார்கள். தெருமுனை கூட்டத்திற்கு பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.